Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜோதிட சவால். ஸோ நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சிக்கு வழக்கம் போல பாபு சார் வந்துட்டாங்க. இன்னைக்கு நிறைய கொஷின்ஸ் கேட்க போறோம். சார் பதில் தரதுக்கு காத்துட்டு இருக்காங்க. சார் இப்போ ஷோக்கில் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் vendhar T V நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும். இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார் பாபு?
கண்டிப்பா சார். இப்போ தீபாவளிக்குள்ள ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்குள்ளே அரசியல் பிரச்சனை வரும். ஒன்று அரசியல்வாதியாக இருக்கிறவங்க, ரெண்டு அரசியல்வாதிக்கும் பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர்த்து ஒரு பெண் அரசியல்வாதிக்கும் ஒரு கோர்ட்டு ஒரு பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துரும்.
ஓ
அது மாதிரியே ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் குழப்பங்கள் இல்லை. ஆனால் இந்த மாதங்கள் இந்த குரு மாறுற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். குரு மாறின அப்புறமா அதுக்கான வழிகள் வந்துடும். இருந்தாலும் தீபாவளிக்குள்ளே இந்த நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இதை நம்ம சொல்கிறோம். அது இல்லாமல் கொரோனா குறையும்.
ம்
இந்த கொரோனா குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்கான வழிகள் நமக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த மழை கொஞ்சம் பெய்யறதுனால இந்த மழையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அந்த மந்த் எண்டில் நமக்கு மழைகள் இருக்குது.
ம்
ஸோ அது இல்லாமல் மூணாந்தேதி ஆறாம் தேதிக்கெலாம் நம்ம கொஞ்சம் மழைகள் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குது.
ஓ
ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கோ. இங்கே மலை சரிவான இடத்துல ஊட்டி, இந்த கொடைக்கானல் இதெல்லாம் ரொம்ப ட்ராவல் பண்ணாதீங்க.
ம்
ரொம்ப இதுக்கு போக வேணாம். அதர் ஊருக்கெல்லாம் ரொம்ப போகாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஸோ கொஞ்சம் இதை பாதுகாப்பாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது மூலிமா நமக்கு இந்த மழையிலேருந்து வரக்கூடிய பாதுகாப்பை நம்ம தடுக்க முடியும். அதே நேரத்தில் இந்த ஷேர்ஸ் இந்த ஷேர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டெவலப் ஆகுதை நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த இந்த பிட்காயின்னு சொல்லுவாங்க. இந்த பிட்காயினோட டெவலப்மெண்ட் வந்து ஒரு கொஞ்சம் குறையிற மாதிரியே இருக்கலாம். ஆனால் அதோட டெவலப்மெண்ட் வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து நமக்கு நல்லா இருக்குது. ஆஃப்டர் தீபாவளிலேருந்து, ஸோ அதுக்கப்புறம் வர தீபாவளிலேருந்து இதில் கொஞ்சம் கொஞ்சம், ஸோ ரொம்ப போயிடாதீங்க.
ஓ
நான் அப்புறம் நான் சொன்னேன்னு தப்பாகிடப்போது. கொஞ்சம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதை பாருங்கள்.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் வாங்கி வைக்கிறது அவங்களுக்கு நல்லது. ஒரு டூ த்ரீ இயர்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு பெரிய பரிமாற்றங்களில் ஏற்படக்கூடிய காலங்கள் வரலாம். ஸோ உலக அளவில் நம்மளோட எக்கனாமிக் வந்து ரொம்ப குறையக்கூடிய நாள் வந்துன்னு இருக்குது. ஸோ எக்கனாமிக் குறையுதுன்னா பண வீக்கங்கள் வந்து குறைஞ்சிரும்.
ஓகே.
ஸோ அந்த பண வீக்கங்கள் குறையிறதுனால என்ன ஆகிடுன்னா நம்ம சாதாரண ஒரு காய்கறியை வாங்குறது கூட கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட போகுது.
ம்
ஸோ அந்த நிலைமையை நம்ம இருக்கணும். ஏன்னா இந்த குருவே சனியோட வீட்டில் போய் திரும்பியும் உட்கார்றான். இந்த சனியோட வீட்டில் உட்கார்றது கும்பத்தில் போய் உட்கார்றான்.
ஓகே. ம்
கும்பம் தன்னோட நிலையை பார்க்கக்கூடியது. ஸோ அந்த நிலையை பார்க்கக்கூடிய ஒரு சனியோட நிலையை முழுக்க முழுக்க பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இவன் ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கிறான். அந்த ஆதிக்கம் நடக்காது.
ஓ
சனியோட ஆதிக்கம் இருக்கிறதுனால குருவோட தாழ்வான நிலைமைகள் தான் ஏற்படும். அதனால் நிறைய இடத்துல வந்து டிஸார்டர்ஸ், நிறைய இடத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படலாம்.
ம்
நிறைய இடத்துல வந்து அரசியல்வாதிகள் பிரச்சனைகள் அதிகமாகலாம். அதே நேரத்தில் வேர்ல்டு அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒன்றே பிரச்சனைகள் அதிகமாகி அவங்களும் பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நிலைமையாக இருக்கலாம். நாட்டுக்கு நாடு சண்டைகள், போர்க்களங்கள் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது வேறு வேறு நாட்டோட பிரச்சனைகளை உருவாக்கி அதனால் ப பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, அதே நேரத்தில் சைனா, அதுக்கப்புறமா வந்து சில சின்ன சின்ன கண்ட்ரிகள், இதில் வந்து பெரிய பிரச்சனைகள் உருவாக போகுது. அதில் வந்து ப்ராப்ளங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகளை பார்க்கலாம். அமெரிக்காவில் பிரச்சனைகள்னால் அவங்களுக்கு வந்து நேச்சுரல் டிசார்டர் இருக்குது. ஸோ அவங்களோட எர்த்குயிக்கு, அதே மாதிரியே பெரிய வெள்ளத்தை எதிர்கொள்கின்ற இருக்குது.
ம்
அது இல்லாமல் இந்த குரு அந்த சாரத்தை பெற சொல்ல, அதாவது எப்படின்னா அவன் போய் சாரத்தை பெற சொல்ல நல்ல வழி வரும். அதே நேரத்தில் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய கோல்டு ரேட் ஏறுறது, ஸோ பணம் அதிகமான நிலையை மாற்றிக்கிறது, ஷேர்ஸில் வந்து அதிகமான நிலை உயர்றது, அந்த நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ம் ம் ஸோ அப்போ சில விஷயங்களில் முன்னேற்றம் இருந்தாலும் பல விஷயங்களில் குழப்பங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், பல விஷயங்கள் வந்து குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஓகே சார், இப்போது இந்த விஷயம்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாலும் இந்தந்த விஷயங்களில் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
முக்கியமாக இன்னும் நம்ம ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ ரொம்ப லாங் ட்ராவல் வேணாம்.
ம்
அதே நேரத்தில் இந்த மழை காலத்தில் ரொம்ப ட்ராவல் பண்ணாதீங்க. ரொம்ப நம்ம கொஞ்சம் லீவு கிடைக்குது, பசங்களை வெளியேட்டுன்னு போகலாம், அந்த மாதிரி எண்ணங்கள் கொஞ்சம் நாளைக்கு ஒரு டூ மந்த்ஸ் வரைக்கும் அதை குறைச்சிக்கோங்க.
ம்
அதுக்கப்புறம் நம்ம குறைஞ்சி போச்சு கொரோனாவும் இருந்தாலும் இந்த டூ மந்த்ஸ் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் நல்லாயிடும். ஏன்னா அதிகமான ஒரு பனியோ இல்லை அதிகமான ஒரு மழையோ எதிர்கொள்ள நேரங்கள் வந்திருக்கு. அதனால் எதனா ஒரு ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஸோ கொஞ்சம் வெள்ளங்கள் ஏற்படும், அதில் போய் மாட்டிக்கன்னு தவிக்க வேண்டாம். அதே நேரத்தில் அந்தந்த ஏரியாவில் சில பர்டிகுலர் ஏரியாவில் இப்போ நிறைய வெள்ளங்கள் வந்துருக்கு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா புரியுதா, நிறைய வெள்ளங்கள் ஏற்பட்டிருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த இதில் ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ரெண்டுமே அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டுமே அதிகமாக இருக்கும். ஒன்று மழையும் இருக்கும், அதே நேரத்தில் இந்த பனி வந்து எதிர்கொள்ளாத அளவுக்கு பனி இருக்கும்.
ஓ
சடனாக பனி வந்து அதிகமாக மாறக்கூடிய நிலைமையும் இருக்கும்.
ஓகே சார், இப்போது இந்த வருஷம் முடிஞ்சு முடிய போது ஸோ ஷேர் மார்க்கெட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு எப்படி இருக்கும்?
சனியோட பொருட்கள், சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால சனியோட பொருட்கள் எல்லாமே விலையேறிடும். கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, மருந்து சம்மந்தப்பட்டது, அதே நேரத்தில் வந்து அயன் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் வீடு கட்டுமானங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான விலைகள் ஏறக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். ஒரு பொருளை வந்து ரொம்ப இதுவாக வாங்க முடியாது, விலைகள் அதிகமாக கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமையாக ஏற்பட்டுரும். அதே நேரத்தில் காய்கறிகள், இது மூலிமா இந்த காய்கறிகள் டிரான்ஸ்போர்ட், அது இல்லாமல் இந்த பெட்ரோல் டீசல், இதெல்லாம் வந்து ஏற்கனவே எதிர்கொள்ள முடியாத ஒரு விலையை நம்ம பார்க்க போகிறோன்றதை சொல்கிறார்.
ம் ம் ஓகே சார், அப்போ வந்து ஏற்றம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், விலையேற்றக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் வழி பார்க்க போகிறீங்க, அந்த அளவுக்கு ஏற்றக்கூடிய நிலைமை இருக்குது.
அதாவது ஏற்றம்னா விலையேற்றம். இப்போ கொரோனாவுடைய மூன்றாவது அலை வந்து இல்லை அப்படின்னு மருத்துவ வல்லுநர்கள் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
நம்ம வந்து தமிழ்நாடு மட்டும் பார்க்கக்கூடாது, ஓவரால் இந்தியாவும் பார்க்கணும். ஸோ ஓவரால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நமக்கு ஒழிப்பு திட்டம் தான் இது. கண்டிப்பாக இந்த கொரோனாவே இருக்கக்கூடாதுன்னு ஒழிப்பு திட்டத்துக்கு நம்ம சுகாதாரம் எடுத்துன்னு வந்துடும். ஒரு நல்ல லெவலில் வழி பண்ணியும் காமிச்சிரும். அது இல்லாமல் நம்ம தான் முதன்மையாக இருப்போம் எல்லாத்தையும் ஒழிச்சோன்னு.
ம்.
அதே நேரத்தில் ஆமாம் இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
இப்போ வரைக்கும் அப்படிதானே சார்?
அதே நேரத்தில் மூணு மாநிலங்கள் மூணு மாநிலம் மகாராஷ்டிரா, குஜராத், இந்த மாதிரி கேரளா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய டெல்லி, இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
ம்.
அப்பப்போ கொஞ்சம் ரைஸ் ஆகிற மாதிரியா இருக்கும், கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து மேன்மைப்படுத்தும், அதுக்கப்புறம் குறைஞ்சிரும். ஸோ மூணாவது ஆலேருந்து பெருசாக நமக்கு பாதிப்பு கிடையாது, மூணாவது ஆலையும் கிடையாது. நான் நம்ம படிக்க சொல்ல ஏற்கனவே சொல்லிட்டோம். அதுலேயும் இந்த செப்டம்பர்லேருந்து தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், செப்டம்பர் அக்டோபர்லேருந்து தான் உங்களுக்கு நிறைய குறைய போகுதுன்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம்.
ம். ஆமாம்.
அதே மாதிரி தான் குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதை பற்றி பிரச்சனை
அப்போ மூன்றாவது அலை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம கண்ட்ரோலாக இருந்தால் போதும்.
கண்ட்ரோல் இருந்தால் போதும். இருந்தாலும் மக்கள் வந்து இன்னும் பிப்ரவரி மாதம் வரைக்கும் அந்த மாஸ்க் இதெல்லாம் அணியாமல் போகாதீங்க. இந்த பிப்ரவரி வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நம்ம கண்ட்ரோலாக இருந்தாங்கன்னா முற்றிலும், ஏன்னா நம்ம பிள்ளைகள்லாம் ஸ்கூல் போகணும், நம்ம பசங்கள்லாம் நம்ம ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் நமக்கு இருந்ததுன்னா இதை இன்னும் கொஞ்சம் மாஸ்க்லாம் போட்டு பழகிக்குங்க.
ம். ம் ம் ம்
பிப்ரவரி ஏப்ரல் வரைக்கும் நம்ம இதை பழகிட்டாவே அதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம மிகப்பெரிய ரிலீஸ்லேருந்து வெளியே வரலாம்.
ம். ஓகே சார், நல்ல சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
அண்ட் வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேர்கள் நிறையா பேர் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. கடலுக்கு அடியில் ஒரு உலகம் இருக்கிறதா சொல்கிறாங்க, இது உண்மையா?
அதாவது இந்த பூமியோட கீழே போகக்கூடிய அளத்தில் நமக்கு வந்து ஒன்று ஒரு உலகன்றது கிடையாது. ஆனால் ஒன்று ஒரு பாதைகள் இருக்குது, அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாதைகள் வழியாக ஒன்று ஒரு நாட்டுக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாதாரணமாக மகாபாரதத்தில் வாலி தன்னோட பூமி வழியாக போகிறான். போய் தன்னோட பாதாள வழியில் அந்த தண்ணியில் வரக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் போய் பார்க்குறான். அதுக்கான வழி இருக்குது. நம்ம இங்கேருந்து இப்போ இந்தியாவிலேருந்து பூமியிலேருந்து தோண்டி நீங்கள் போனீங்கன்னா நேராக இதுக்கு போயிடுவீங்க, யூரோப் கண்ட்ரி, பிரேசில், அமெரிக்கா, அந்த மாதிரி பின் லோகம் வந்து வந்துடும்.
ஓ
ஸோ அதுதான் அந்த காலத்தில் வந்து லோகத்தை காட்டியிருக்காங்க. ஏன்னா அது வந்து பிரேசில், அது அட் அட்லாண்டா, அந்த கண்ட்ரியில் நீங்கள் போனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அடி கீழே தான் இருக்குது கண்ட்ரி.
ஓ
ஸோ ஒரு பூமியோட ஹைட்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி கீழே இருக்குது. ஸோ ஆயிரத்தி ஐநூறு கீழே இருக்கக்கூடிய அங்கே நீங்கள் போனீங்கன்னா அந்த தண்ணியில் வந்து நீங்கள் மிதக்கலாம்.
ஓ
ஸோ அங்கே இருக்க கடலில் நீங்கள் மிதக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது.
ம்
அங்கே இருக்க கடலில் நீங்கள் போனீங்கன்னா மிதக்க, அதனால தான் வாலிலாம் அந்த தண்ணியில் போனால் தண்ணியில் நீந்தியில் போனான்றதை சொல்கிறாங்க.
ம்
அப்போ சொல்லக்கூடியன்னா அந்த கண்ட்ரியில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா அதில் வந்து தானாகவே நடக்கலாம், பூமியில் நீங்கள் கால் வைக்க முடியாது.
ம்
ஸோ அந்த தண்ணி வந்து அந்த மாதிரியா உங்களை வந்து அந்த அந்த கிராவிட்டி வந்து உங்களை எப்பயுமே மேல் நோக்கி அப்படியே வச்சுருக்கும். ஸோ ஃப்ளோட்டிங்லேயே இருக்கும்.
ஃப்ளோட்டிங்லேயே வச்சுருக்கோம்.
ஸோ அந்த ஃப்ளோட்டிங்லேயே போக இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் வந்து உலக இதில் அந்த ட்ராவல் இடமா இருக்குது அந்த இடம்லாம்.
ஓ,
ஸோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ அந்த பிரேசிலில் இருக்குது.
கரெக்டாக எந்த இடம் சார்? பிரேசிலில்.
ஸோ அந்த மாதிரி இடத்துல இருக்குது. அப்போது இந்த பூமி இங்கேருந்து நோண்டி போய் அங்கே போகக்கூடிய ஒரு இது, அதுதான் அவங்க அந்த காலத்தில் இன்னொன்று ஒரு உலகம் இருக்கிறத சொன்னாங்க. ஆனால் கீழே பூமியில் வந்து உலகம் கிடையாது.
ம்
ஸோ உலகன்றது கிடையாது. ஸோ உலகன்றது ஒன்று தான். ஸோ பூமியில் மேல் நோக்கி இருக்கக்கூடிய பறவையாக நம்ம பறந்து இருக்கக்கூடிய இதுதான் இருக்குது. பூமியில் மண் இருக்கும். ஆனால் அதுக்கும் தோண்டி பண்ணாலும் அதுவும் மண்ணு தான் இருக்குமே தவிர எந்த இதுவும் கிடைக்காது. ஆனால் அதிசயமான பொருட்கள் நம்மளை பார்க்கலாம்.
ம்
சில அழிஞ்சு போனது, சில இது வந்து எப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கண்ட்ரியில் நீங்கள் போனால் தான். அதே மாதிரி ஜார்டன், நீங்கள் ஜார்டன்லாம் போனீங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் எப்படி மண் படிவங்கள் எப்படிலாம் அந்த காலத்தில் மண் படிவங்கள் வந்து படிஞ்சு எத்தனோ ஆயிரம் வருஷம் முன்னாடி அடிஞ்ச பொருட்கள்லாம் எப்படி படிஞ்சிருக்கிறது பார்க்கலாம்.
ம்
ஒவ்வொரு அரை கிலோமீட்டருக்குமே அந்த மண் படிவங்கள் வந்து எப்படி விழுது, எப்படி விழுந்து வந்து வேற நமக்கு இடமா மாறுதுன்றதை நீங்கள் அந்த மாதிரி கண்ட்ரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கானா, ஜோர்டன் அந்த மாதிரி கண்ட்ரிலாம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றிலாம் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்
அப்போது நம்ம அந்த வேர்ல்டு வேர்ல்டை வந்து முழுக்க முழுக்க ஒரு மண் கலவைகள், அந்த கலவையோடு உருவானது, அந்த கலவையோடு இருக்கக்கூடியது. ஸோ அது வந்து என்ன நாங்கள் படிக்க சொல்லேன்னா நட்சத்திர எரிக்கோள். இந்த நட்சத்திர எரிக்கோளில் இருக்கக்கூடிய ரெண்டு நட்சத்திரங்கள் ஒன்றா சேர்றப்போ அதுலேருந்து விழுந்தது தான்றதை அகஸ்தியர் வந்து பூமியை பற்றி சொல்கிறார். ஸோ இந்த நட்சத்திர ரெண்டு எரிக்கோளும் பற்றிக்கின்னு அது ரெண்டாக ஜாயின், அதனால தான் ரெண்டாக ஜாயின் பண்ண சொல்ல தான் கலவையாக இருக்குது.
ம்
அதனால தான் நம்ம பூமியை வந்து அர்த்தநாதியாக வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ அர்த்தநாதியாக இருக்கக்கூடிய ஒரு நிறையா நிறையா இருக்குது.
ம்
இன்றைக்கி வரைக்கும் அர்த்தநாதியாக இருக்கிறதுனா ரெண்டு கலவையாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஒன்றா இருக்கக்கூடிய நிலையாக அமைக்கப்பட்டது தான் இந்த பூமின்றதை சொல்கிறார்.
ஓகே சார், பூமிக்கு கீழே குடஞ்சு போய் இன்னொரு வழியை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ மனிதர்கள் வாழக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
அந்த காலத்து அரசன் கீழே பூமியில் போய் வாழலாம், பூமிக்குள்ளே போய் இருக்கலாம்.
ஓ
ஸோ தன்னோட மறைச்சிக்கிறதுக்கோசரம், தன்னோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்கோசரம் சில அரசர்கள் மன்னர்களை வந்து போர் புரிகிறப்போ அவங்களேருந்து காப்பாற்றிக்கிறோம். நம்ம இடத்துல எவ்வளோ இடத்துல இருக்குது, எவ்வளோ இடத்துல பூமியில் தோண்டின மாதிரியே கோயில் உள்ள போகிறதுக்கான வழிகள் இருக்குது, எத்தனை வழிகள் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அந்த பூமியிலே அந்த காலத்தில் வந்து நம்ம எல்லாம் ரோடு கீடுலாம் போகிறப்போ அந்த க அந்த காலத்தோட இதெல்லாம் நமக்கு அழிஞ்சு போச்சு. ஸோ ஒரு அரசன் வந்து ஒரு பெரிய வழியை வச்சு வேறு இடத்துக்கு தப்பிச்சுன்னு போகிறதுக்கு வழியை பண்ணியிருக்காங்க. இது ராஜராஜ சோழன் காலத்துலேருந்தே இருக்குது.
ஓ
அதுக்கும் முன்னாடி காலத்துலேருந்தே மக்கள் அந்த பூமிக்கு, அதனால தான் மனுஷனை வந்து என்ன நினச்சிட்டான்னா பூமிக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்த்துட்டாங்க, கிரியேட் பண்ணியிருக்கமே தவிர பூமிக்குள்ளே வந்து எல்லாமே கலவையாக தான் இருக்குது.
ம் பட் ஆனால் அது நம்ம தான் கிரியேட் பண்ணது.
ஸோ பல வித பலதரப்பட்ட கலவைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றதை சொல்கிறார்.
ம்
ஒன்றுன்னு ஒரு உலகம் இருக்கிறத நம்ம தேடாதீங்க. ஒன்றுன்னு ஒரு உலகம் இருக்குது, ஆனால் அதுக்கான வாழ்க்காலங்கள் வரப்போகுது, அந்த இடத்துக்கு நம்ம போக போகிறோம். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி இது இல்லை அப்படின்றத அகஸ்தியர் சொல்கிறார்.
இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, நம்ம இன்னொரு உலகத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது எத்தனை ஆண்டுகள் இல்லை நூற்றாண்டுகள் ஆகுமா அப்படின்னு சொல்லுங்க.
அது ரொம்ப காலம் கிடையாது, ரொம்ப காலத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டுலேருந்து அந்த இடத்தோட இது அமைப்பை நம்ம உலகம் காமிச்சிரும். அதுலேருந்து நாசா வந்து அதை சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு பெண்ணோட சயின்டிஃபிக் தான் அதை கண்டுபிடிக்கும்.
ஓ,
ஸோ ஒரு பெண் தான் ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருக்கலாம், சொல்ல முடியாது. அது இந்தியனோட பொண்ணாக இருக்கலாம், இந்தியனோட வம்சாவளியாக கூட இருக்கலாம்.
இந்திய வம்சாவளியாக கூட இருக்கலாம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண் அதை கண்டுபிடிச்சி அதுக்கு சுவாசங்கள் இருக்குன்றதை வழி பண்ணுவாங்க. எதுக்குமே ஒரு ஏக்கம் தேவை.
ம்
ஸோ பூமிக்கு ஏக்கம் இவ்வளோ பெரிய ஏக்கத்தை கொடுத்து இருக்கிறது வந்து இறைவனோட சக்தி. அந்த ஏக்கத்தில் தான் நம்ம வாழறோம். அதே மாதிரி தான் அங்கேயும் ஒரு ஏக்கம் ஏற்படுறப்போ யாரோ ஒருத்தர் போய் நின்னா தான் அந்த ஏக்கம் வரும்.
ம்
அந்த ஏக்கம் வந்து வழி கிடைக்கும். ஸோ அந்த ஏக்கம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நாள் நமக்கு காட்டுவாங்க. அதுதான் நம்ம பத்தாவது கிரகம் சொல்லக்கூடிய ஒரு இது. கண்டிப்பாக அது கண் அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, இன்னும் அது மறைஞ்சிருக்கு. கொஞ்ச நாள் போகிறப்போ இன்னும் அட்வான்ஸாக நம்ம டெக்னாலஜிஸு அதை ஆராய்ச்சி பண்ண சொல்ல ஈஸியாக கிடச்சிரும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த நிலைமை வரப்போகுது
அப்போ பத்தாவது கிரகம்னு ஒன்று இருக்கிறது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
Okay sir. இப்போ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா கேரளா சுற்றியுள்ள பகுதிகளில் மழை வெள்ளம்னு ரொம்பவே மோசமாக போயிட்டுருக்கு. இருபத்தி மூணு பேர் அதில் இறந்தும் போயிட்டாங்க. இது எங்கே போய் சார் முடிய போகுது?
கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம படிக்க சொல்ல இந்த பத்தாம் மாதம் பதினொன்றாம் மாதத்துக்குள்ளே மழை அதிகமாக இருக்க போகுதுன்றதை நம்ம ஏற்கனவே எச்சரிக்கை பண்ணியிருக்கோம். கேரளாவில் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப பேரிடர் வந்திருக்கு.
ம்
இதே தான் இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த மழையோட ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கும்.
ஓ
ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம பாதுகாப்பாக வழி பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒரு பாதுகாப்பான ஒவ்வொரு ஸ்டேட்டுமே பர்டிகுலராக இந்த கேரளா, கர்நாடகா இவங்க ஒவ்வொரு ஸ்டேட்டுமே ஒரு பாதுகாப்பான நிலையத்தை வழி பண்ணிக்கணும். அதுக்கான வழிகள் பண்ணாங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது.
ம்
பர்டிகுலராக கேரளா அதிகமாக இருக்குது, கர்நாடகாலையும் இந்த மழை வர்றதுக்கு வருது. அதே மாதிரியா அடுத்த இருக்கக்கூடிய மாநிலங்கள் இது ஒரு மூணு நாலு மாநிலத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் அது வந்துருக்கு.
ம்
அது அவங்கவுங்க அந்த ஸ்டேட்டில் அதை பலப்படுத்திட்டாங்கன்னா இதுலேருந்து நம்ம வழி வந்துடலாம்.
ஓகே.
முன்கூட்டியே எச்சரிக்கைகள், இப்போ நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி முன்கூட்டியே எச்சரிக்கைகள் ஏற்கனவே நம்ம தகவல் வந்து நிறைய கொடுத்துன்னு வராங்க.
ம்
பர்டிகுலராக தமிழில் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான தகவலை முதலே கொடுத்துருவாங்க. ஒரு பத்து நாள் அஞ்சு நாள்லேயே நம்மளோட வானிலை ஆராய்ச்சியினாலே கொடுத்துறாங்க.
ம் வானிலை ஆ
அதே மாதிரி அவங்க பண்ண சொல்ல அதுக்கான வழிகள் நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா யார் யாரெல்லாம் ஒரு பேரிடர் காப்பாற்றக்கூடிய ஆளுங்களை வந்து போலீஸ் அந்த குரூப் எல்லாத்தையும் போட்டு பிறகு அந்த அந்த டைமில் யாராக இருக்காங்களோ அதுக்கு முன்கூட்டியே ரெண்டு நாள் முன்னாடியே அதை பண்ணி வச்சாங்கன்னா இதெல்லாம் நம்ம காப்பாற்றுறதுக்கு வழி பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ அதுக்கான வழிமுறைகள் நிறைய வருது. இந்த மூணு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விண்டு காற்றுனாலையும் நமக்கு மழையினாலையும் ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக இருக்குது அப்படின்றத சொல்லுவேன்.
ஏன்னா இப்போ ரீசண்டாக நடந்த விஷயங்களுக்காகவே இருபத்தி மூணு பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக ரொம்ப
இப்போ இதுவே மூணு வருஷத்துக்கு கண்டினியூ ஆகும்னா பாதி நாடே அந்த மாநிலத்தில் பாதி இல்லாமல் போயிருமே சார்.
அதான் முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கை பண்ண சொல்ல அந்த பாதுகாப்புகள் கிடச்சிரும். யாரை வீட்டை விட்டு வெளியே வர ஒரு டூ டேஸ் கொஞ்சம் வீட்லேயே இருங்க அப்படின்றத சொல்கிறத மக்கள் கேட்கு.
ம்
மக்கள் நம்ம அதை எடுத்துக்கினாங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும். இது காலங்காலமாக நடக்கிறது தான். நேச்சுரல் டிசார்டர் டிசார்டரில் யாராலையுமே தடுக்க முடியாது. ஒரு நேச்சுரல் டிசார்டர் வருதுன்னா யாராலையுமே அதை தடுக்க முடியாது.
ம்
அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு தான் நம்ம நினைப்போம். நம்ம முன்கூட்டியே சில வழிகளை நம்ம பண்ணிக்கணும்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது.
ஓகே சார், குறிப்பாக இந்த இடத்துல தான் இயற்கை அழிவு நிறையா இருக்குது அப்படின்னா எந்த இடத்த சொல்லுவீங்க?
இப்போ வெள்ளையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஊட்டி, கொடைக்கானல் இந்த மலை சரிவுகள் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
ம்
இந்த வாட்டி வழி வரும். டெல்லி டெல்லியில் வந்து வளாகத்தில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அதே நேரத்தில் இமயமலையத்தில் ஒரு மிகப்பெரிய பனிப்பாறைகள் உடையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் நம்மளோட சின்ன சின்ன பிரச்சனைகள்னால குழப்பங்கள் வரலாம், மற்றபடி எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. அதே நேரத்தில் கேரளா, கர்நாடகா, ஒடிசா மழையினால பிரச்சனைகள் இது கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கக்கூடிய இடங்கள்.
ம்
இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அண்ட் நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, சென்னையை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே அந்த ஆண்டினுடைய இறுதி மாதம் டிசம்பர் இங்கே அப்போதான் வந்து அதி அளவுக்கு அதிகமான இடர் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதம் சென்னையில் எப்படி இருக்க போகுது?
இந்த வாட்டி பனி அதிகமாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு வருஷம் பயப்படுறனாலும் இந்த வருஷம் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை, தைரியமாக இருக்கலாம். ஏழாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளே கொஞ்சம் மழைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடல் அலைகள் கொஞ்சம் கடல் அலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாமே தவிர வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த வருஷம் பயப்பட வேணாம்னு சொல்லிட்டார்.
அதாவது பயப்படுற அளவுக்கு பெரிய விஷயம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்கிறீங்க.
விஷயம் எதுவும் இல்லை அப்படின்றத சொல்லிட்டார்.
Okay sir. And ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தெய்வங்கள் மகான்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் தாய் மூகாம்பிகை பற்றி சொல்லுங்கள் சார்.
என்ன அழகான சக்தி, அருமையான சக்தி. அதுவும் கண்கொள்ளா காட்சி. அந்த அம்மாவுக்கு பண்ணக்கூடிய அலங்காரங்கள், வழிகள் இது வரைக்கும் யாரும் வழி பண்ணக்கூடிய ஒரு மலையில், அதுவும் அந்த மலையில் இருக்கக்கூடிய இது சக்தி எத்தனோ கூட்டங்கள் போகுது.
ம்
ஸோ ஒரு நாள் கூட தவறாமல் அந்த அம்மாவுக்கு வழி பண்ணக்கூடிய நாள் வழிகள் வருது. அதுவும் ஒரு காட்டில் ஒரு வழியாக இருக்குது.
ம்
ஆதிசங்கர் ஆதிசங்கர் எடுத்துன்னு வரக்கூடிய அம்பாள் அது. ஆதிசங்கர் இமயம் வரைக்கும் சென்று காஷ்மீர் வரைக்கும் இருந்து அதில் வந்து பூஜை பண்ணி தன்னோட சக்தியால் என் பின்னாடியே வரணும்னு கேட்டு அந்த அம்பாள் வந்து அவர் பின்னாடியே வருது. வரப்போ என்னோடய கொலுசு சத்தம் எங்கே கேட்கலையோ அங்கே நீ என்னை திரும்பி பார்க்காத, என்னோடய கொலுசு சத்தத்தை கேட்டே நடந்து வா சொல்கிறாரு. நீ எங்கன்னா திரும்பி பார்த்தீங்கன்னா என்னோடய கொலுசு சத்தம் வந்து நின்றுடும் அப்படின்னு சொல்கிறப்போ இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு தாய்முக தான் கேரளா அந்த பார்டரில் அவர் உள்ளே வர சொல்ல அந்த திரும்பி பார்த்துடுறாரு.
ஓ
அந்த திரும்பி பார்க்குறப்ப அந்த அம்மா அப்படியே சிலையாக நின்றுடுறாங்க. அந்த சிலையாக வடிவம் அமைக்கப்பட்டது தான் இந்த தாய்முகாம்பிகை.
ஓகே,
அருமையான கோயில். ரெண்டாவது வந்து அவரோட ஐதீகத்தில், அதாவது ஒரு நாள் கூட ஒருத்தராவது இந்த கோயிலில் வரமாட்டாங்க, அப்படி வந்தால் இந்த கோயிலோட இதுவே கதுவே மூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு.
புரியலை சார்.
ஒரு நாள் கூட ஒ ஒருத்தராவது இந்த ஒரு கோயிலில் வராமல் இருக்க முடியாது, ஒரு நாளாவது ஒரு நாள் கூட ஒரு ஆள் இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை இந்த கோயிலுக்கு உண்டுன்றதை இந்த அந்த அந்த மாதிரி ஒரு ஐதீகத்தை அவர் ஏற்படுத்திட்டு போயிருக்காரு.
ஆ ஓ ஓகே ஓகே. ம்
இன்னைக்கு வரைக்கும் யாருனா ஒருத்தராவது யாருனா ஒரு ஒரு நாளாவது ஒரு இருக்க முடியாதுன்ற ஒரு இது வந்து அவர் அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போயிருக்காரு.
பக்தர்கள் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க.
இன்றைக்கி வரைக்கும் பக்தர்கள் வந்து குறையாத நாள் வந்து தாய்மூகாம்பிகை கோயில் தான்.
சிறப்பு.
ரொம்ப அருமையான கோயில், நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
அதுவும் சொர்ண நதி. ஸோ சொர்ண நதி இருக்கக்கூடிய இடமும் பார்க்கலாம். அந்த அம்பாளுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கல் தங்க ரேகை வரும்.
ம்
அந்த தங்க ரேகை ஒரு நாள் என்னைக்குன்னா ஒரு நாள் வந்து மறையக்கூடிய நிலைமை அந்த கல்லுக்கு இருக்குது.
ஏன்?
அந்த மாதிரி அந்த கல் அந்த மாதிரி வடிவம் அமைச்சிருக்கார் அவர் ஆதிசங்கரர்.
ஓ
அந்த வடிவம் அமைச்ச அந்த கல், அந்த பீடம், அதுதான் சக்தி. நமக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த பவரை காட்டக்கூடிய ஒரு சக்தி தான் அந்த ரேகைகள். இங்கே இல்லை, காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்லையும் அந்த ரேகைகள் உண்டு.
ம்
இன்றைக்கி அந்த கல் வடிவங்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாக இருக்கும். அம்பாள் மேலே இருக்கும், கீழே வந்து ஒரு கல் போல் அமைக்கப்பட்டிருப்பாங்க. அந்த கல் ஆதியாக அமைக்கப்பட்டிருக்க கல் தான் உண்மையான தெய்வ வழிபாடாக இருக்கும். அதுதான் அமைக்கப்பட்டிருக்கு. அதுவும் இன்றைக்கி அந்த கோயிலில் இருக்குது. நிறைய கர்நாடகாவிலேருந்து கேரளா போகிற ரூட்டு, கேரளா அது கர்நாடகா இதில் எண்டு, அது கர்நாடகாவோட கேரளா வந்துடும், கேரளாவோட இது வந்துடும்.
கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய. ம்
ரொம்ப அருமையான கோயில். நிறைய நான் ஒவ்வொரு வருஷமும் போவேன். அவ்வளோ அழகான கோயில். அதை பார்க்க கண்கொள்ளா காட்சி நைட்டில் தான் பார்க்கணும்.
Super sir.
இரவில் பார்க்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். முழு கொடிமரமும் விளக்கேற்றுவாங்க.
ம்
கீழேருந்து மேலே வரைக்கும் கொடிமரம் முழுக்க இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கும் அந்த விளக்கேற்றுவாங்க. சிம்பவாகினி, சிம்பவாகத்தில் இருக்கக்கூடிய தெய்வம். நார்த்தில் போனீங்கன்னா சிம்பத்தில் தான் அம்பாள் உட்காந்துருப்பாள்.
ஓ
ஸோ சிம்ப வாகினியாக இருக்கக்கூடிய தெய்வம் தான் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. நார்த்துலேருந்து வழியாக எடுத்துன்னு வந்து அந்த தெய்வத்தோட சக்தியை எடுத்துன்னு வந்து பண்ணுறது. அந்த காலத்தில் வந்து நிறைய அம்பாளுக்கும் நிறைய இதுக்குள்ள வந்து ருஜகணங்கள், அதாவது ரொம்ப கோபமாக உக்கிரமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருந்ததா எல்லாத்தையும் மாற்றி அமைக்கப்பட்டது ஆதிசங்கரோட காலத்தில் தான். அந்த ஆதிசங்கர் காலத்தில் எல்லா அம்மாளுக்கும் வழிபாடு பண்ணி அது கீழே வந்து சக்கரங்களை வச்சு அந்த சக்கரங்கள் மூலிமா பாலிக்கிற அளவுக்கு வழி பண்ணி அந்த தெய்வ வழிபாடு உருவாக்கினவர் ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் வந்து சாதாரண ஒரு தெய்வம் இல்லை, சிவனே பிறந்து வந்து சிவனே நமக்கு வழிகாட்டினா மாதிரியா வேதத்துக்கு வழிகளோ வேத வியாசங்க வே வேதங்களை உருவாக்கி அந்த வேதங்களுக்கு மந்திரங்கள் இப்படி தான் இருக்கணும், ஆலயங்கள் எல்லாமே ஆகம விதியாக நடக்கணும்னு அவர்னால தான் செய்யப்பட்டது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதனால தான் ஆகம விதியாக வழி பண்ணுறது தான் நல்லது. எந்த கோயிலும் அதுவும் இந்த பர்டிகுலர் கோயில் போகிறதுலாம் ரொம்ப தெய்வத்தன்மை வாய்ந்தது.
ம்
அதனால் இந்த கோயிலெலாம் நீங்கள் தாராளமாக போகலாம். ரொம்ப அருமையான கோயில் தாயுமானவர்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கு ரொம்ப அழகாக தெய்வீகமாக சொல்லி முடிச்சிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக. வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடான கோடி இன்னும் அகஸ்டியர் நிறைய சொல்லுவார்.
மீண்டும் மற்றொரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாராயிஷிகா.